Hi friends, welcome to TF covering jewels. So இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நமக்கு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஃபுல்லாக ஐம்பொன் ஸ்டட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பியூர் ஐம்பொன். நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு இந்த கம்மல் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் ரெகுலராக எப்போவுமே வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் பை ஒன் உங்கள் டிசைன்ஸ் வந்து நான் ஷோ பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லாமே வேறு வேறு டிசைன் தான் நான் வந்து ஷோ பண்ண போகிறேன். ஒரு ஒரு கம்மலுமே ஒரு ஒரு டிசைனில் வரும். ஸோ இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோனில், ஸோ லுக் லைக் டைமண்ட் மாதிரியே இருக்குங்க. பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பாக வந்துடும். ஃபுல் ஒயிட் ஸ்டோன் 7 ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 149. ஸோ ஸ்க்ரீனில் WhatsApp number and price mention பண்ணுறேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மாடல். ஸோ சென்டரில் வந்து ரூபி கலர், ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வச்சு வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த சேம் மாடல் தான், பட் ஸ்டோன் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக இருக்கும். இதுவுமே பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இதுவுமே பியூர் ஐமன் தான். நீங்கள் டெய்லி வியர்க்கு இதை யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 149 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே சேம் டிசைன் தான். இதில் க்ரீன் வித் ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. சென்டரில் க்ரீன் ஸ்டோன், சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பேக் சைட் ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 149 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே பியூர் ஐமோன் இயரிங் தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாடல் இயரிங். இது ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன். சென்டரில் ஒரு 5 ஸ்டோன், உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. இதுவுமே பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வந்திருக்கு. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 199 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன். ஸோ சூப்பராக இருக்குங்க earring. Look like diamond look மாதிரியே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சேம் டிசைனில் மல்டி கலர் வச்சு வந்திருக்கு. ரூபி கலர், க்ரீன், அப்புறம் ஒயிட் கலர் வச்சு வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குங்க. மல்டி கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த இயரிங். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸோ சூப்பராக இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்குமே பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு இயரிங்குமே ஒரு ஒரு டிசைனு. ஸோ டிஃப்ரெண்ட் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. ஸோ குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. நம்மக்கிட்ட நீங்கள் டெய்லி யூஸுக்கு இந்த இயரிங்ஸ் எல்லாமே ஓகேவாக இருக்கும். ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நாங்கள் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயே நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த earring same model ruby with white கலரில் வந்திருக்கு. இது ஒயிட் கலரும் ரூபி கலரும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 199 தான். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் உங்களுக்கு ரியல்லையும் உங்களுக்கு அப்படியே அந்த ரியல் கோல்டு லுக் கொடுக்கும். சேம் கலர் தான் உங்களுக்கு வந்து வரும். So super quality. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் தான்.
ஸோ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டிசைன். ஸோ ஒரு ஃப்ளவர் மாடலில் இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்சு வந்துருக்கு. வேறு எந்த கலருமே வந்து மிக்ஸ் ஆகலை, colour stone. So full white ஸ்டோனில் back side உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 199 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். லைக் கோல்டு மாதிரியே இருக்குங்க நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ எல்லாருமே வந்து கவரிங் சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. HSL gold மாதிரியே இருக்கும். ஸோ ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன். மாடலில் க்ரீன் வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே ரியல் கோல்டு மாதிரி இருக்குது. கோல்டு லுக் கொடுக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் தான். நம்மக்கிட்ட COD கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ நம்ம எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். இன்ஸ்டாகிராமே நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நிறையா ஆர்டர்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ரிவ்யூமே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சேம் மாடலில் ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ ரூபி வித் ஒயிட் கலரில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா next model. So ruby with white கலரில் வந்திருக்கு. ஸோ பேக் சைடுமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருவாங்க. ஸோ பாருங்கள், பியூர் ஐம்பொன். நீங்கள் டெய்லி வியருக்கு இது ப்ரிஃபர் பண்ணுவேன், இது ஓகேவாக இருக்கும். டெய்லியுமே நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம், எப்போயுமே நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணுறேன், உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மாடல். ஸோ டைமண்ட் லுக்கில் ஒரு 7 ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 149 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. So super quality. So நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான். ஸோ நேர்லேயும் பார்த்தீங்கன்னா அதை விட சூப்பராக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சேம் மாடலில் இந்த ரெண்டு கலர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரே கலர் கொடுத்துருக்காங்க, வேறு எந்த கலருமே மிக்ஸ் பண்ணலை. ஸோ லைட் ஒரு பிங்க் கலரும் ஒரு மாதிரி வயலட் கலரும் ப்ளூ கலர் மாதிரி லைட் ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே கலராக கொடுத்துருக்காங்க. இதுக்குமே பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸுமே 149 ப்ளஸ் ஷிப்பிங் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. So next model. So சுற்றி உங்களுக்கு ரூபி வச்சு சென்டரில் ஒயிட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவு மீடியம் சைஸ் தான் இருக்கும், ரொம்பவும் குட்டியாக இருக்காது, ரொம்பவும் பெருசாக இருக்காது, ஓரளவு மீடியம் சைஸ் தான். ஸோ பேக் சைடுமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 149 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சதா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இயரிங் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மாடல். ஸோ உங்களுக்கு சென்டரில் ரூபி வச்சு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி ஃப்ளவர் டிசைனில் இருக்குது. ஸோ அந்த இயரிங்ஸோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 149 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஒரு சிம்பிள் அண்ட் நீட் லுக் கொடுக்கும். இது ஒரு சிம்பிளாக அழகாக இருக்குது.
பேக் சைடு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். உங்களுக்கு பிடிச்சது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் காட்டின எல்லா இயரிங்குமே பியூர் ஐம்பொன். நீங்கள் டெய்லி வியருக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். டெய்லி நீங்கள் எப்பயுமே போட்டுக்கிட்டே இருக்கலாம் இந்த இயரிங்ஸ் எல்லாமே. ஸோ ஸ்டோன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ உங்களுக்கு இந்த இயரிங்ஸில் ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட COD not available, online payment only தான். நாங்கள் ட்ரஸ்டட் செல்லர் தான். ஸோ 100% நம்பி எங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் நாங்கள் சேம் நேம் தான், TF covering jewels post போட்டுட்ருக்கேன். அங்கேயுமே நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ரிவ்யூமே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் இன்ஸ்டாகிராம் பேஜில், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.